Very very dangerous and Maruthamani smackdown.
வியாபாரம்
பலே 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 பலே.
ஹாய் பையா பையா கரு கண்டாலே மனே ஆய்.
என்னங்க சொன்னீங்க?
ஏய் வெளிநாட்டுல இருந்து
வடநாட்டுல இருந்து வருது.
உங்களுக்கு தமிழ் தெரியாதா?
தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
என்னது தெரியும்? என்னமோ தெரியுதா?
கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமா
கொஞ்சம் கொஞ்சம் சொல்லு.
தமிழ்நாட்டில் வடநாட்டுல இருந்து தமிழ்நாட்டில் புழக்க பார்க்க வந்திருக்கு.
என்னது? ஏன் அங்கே பொழக்கிறதுக்கு இடம் இல்லையா? இல்ல.
அவன் எதை தெரியுமா சொன்னேன்?
ஏதோ சொன்னியா?
அவன் சொன்னது பூரா உன் வாமடையத்தான் சொல்கிறேன்.
வா மாட்டையா வா. அங்க இருந்து இங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
இங்க பொழப்பு நடத்த வந்தது.
பொழப்பு நடத்தவா? தமிழ் சுத்தமா தெரியாதா?
தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
முழுசா தெரியாதா?
அவன் எதை தெரியுமா சொல்கிறேன்? அவன் சொன்னது பூரா
எப்படின்னா என்ன அது?
அவன் எதை தெரியுமா சொல்கிறேன்?
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
பாத்தியா எங்கே மோந்து பார்த்துட்டு பதுவில் மொய கடிக்க வர்றேன் பாரு.
நீங்க எந்த நாட்டுல இருந்து வருது இங்க?
வடநாட்டுல இருந்து வருது.
வடநாட்டுல இருந்து தமிழ்நாட்டுக்கு என்ன விஷயமா வந்திருக்கு?
ஏய் டேய் வெண்ண இந்த மைக்கு எதுக்கு இருக்கு? அப்படியே கவுச்சி அடிச்சவனே போயிடுவேன்.
பொம்பளைக்கு நிறையா என்கிட்ட சாமான் இருக்கு.
என்னது புரியலையே.
அவன் ஜாமான் சொன்னது அவன் ரீப்பரை சொல்கிறேன்.
ரீப்பர்னா என்னங்க? தெரியலன்னா சொல்லி கொடுக்கறது இல்லையா? அப்புறம் நான் எப்படி கத்துக்குவேன்?
அவன் ரீப்பரு மடகம்பு. ஏ இருடா, இங்கே வாடா, நான் உன்னை ஒன்றுமே செய்யல.
ஏன் வர அந்த மைக்கை விட்டு நகர்ந்து வந்து போறாரு?
ஏன் அங்கதான் எனக்கு அவங்களுக்கு வியாபாரம் கொடுக்குது.
ஏன் அவங்க விட்டு விட்டு பேசுது?
என்னென்ன வச்சிருக்கிய?
உங்களுக்கு பின்னு வச்சிருக்கேன், பின்னு குத்துறதுக்கு.
பின்னா என்ன பின்னு?
அவன் பின்னுன்னு சொன்னது அவன் மண்ணெண்ண டின்ன.
ஐயோ, ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை குழப்புதுகளே. பின்னுனா என்ன பின்னியா? சார்ஜர் போடுவோமே அந்த பின்னா?
கரெக்டா நீ சொன்னி.
என்னது
அத்தி நாடகத்தை கெடுத்தே விட்டானு.
பொண்ணு கரெக்டா சொன்னி. ஓ ஓ வாயில நுழையல, பொண்ணு வாயில் நல்லா முளையுது.
தலைவா? தனால் எங்க இருந்த தலைவா?
ஏ பையா, ஏ நல்லா நீ குண்டு பையாவா இருக்கியே.
உங்களை தான் தலைவா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
என்ன பையாவா இருக்கு?
உனக்கு உனக்கு இது வேணுமா?
எது
உனக்கு வச்சிருக்கேன் மதுரை வியாபாரம் பார்க்குது. மதுரை வியாபாரம்
உங்களை என்ன சொல்லி கூப்பிடுறது தெரியல. இதுக்குள்ள என்னென்ன வச்சிருக்கீங்க இந்த மூணு பேக்ல?
மசுறு வச்சிருக்கேன்.
மசுரா? என்ன மசுரு?
மண்டைக்கு மசுறு.
மாமா மாமா அவர் என்னமோ சொல்ல வர என்னன்னு
வியாபாரத்தை நீ கெடுக்குது. என்ன மேன் உனக்கு கொஞ்சம் கூட உனக்கு என்ன மேன் கொஞ்சம் கூட உனக்கு பிடிக்கல மேன்.
என்னது என்ன இல்ல?
என்னை
ஐயோ மாமா உங்களுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றாரு மாமா.
நீ போடி, உன் வேலையை பாரு.
உன்னையத்தான் நோங்குறேன், போட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க.
உங்களத்தே அவர் வந்து
அவன் இவ்வளவு நேரம் ஆள் சேர்த்தது உன் பத்திரத்தை பதியத்தேன்.
பத்திரத்தை பதியவா?
பாரு பாரு, கண்ணு மதக்குது பாரு.
இல்லை பத்திரமா வியாபாரம் பாக்குது.
கூட்டம் அதிகமா இருக்கு இங்க. உங்க வியாபாரம் நல்லா பளபளன்னு இருக்கும்.
ஹலோ, உங்களை பார்த்தா வெளி மாநிலத்திலிருந்து வந்திருக்கீங்க. வந்தவர்களெல்லாம் வாழ வத்து தான் எங்கள் தமிழனுக்கு பழக்கம்.
மாநிலம் எல்லாரையும் வாழ வச்சுட்டு நம்ம தெருவில் தெரிய வேண்டியதான்.
ஏய் இல்லை இல்லை, அந்த கெட்டப்பு போட்டால் சரி. ஏய், நீ வெளி மாநில கெட்டப்பு போட்ட சரி, ஏன்டா இது என்னடா அது கல்பறைக்கு வந்து அடப்படுத்துற மாதிரி இருக்கும் உன் முகரையும். டேய் நீ என்னடா
ஏய் உள்ள துப்பாக்கி வச்சிருக்கேன்.
இது துப்பாக்கியா இளங்கொடி மாதிரி தெரியுது.
இதுல துப்பாக்கி இருக்கு, இங்க ரெண்டு குண்டு இருக்கு. லோடு ஏத்தி டொட்டு டுபு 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 போட்டு
நான் உனக்கு ஒரு மைதானம் காமிக்கிறேன், அதில் சுற்று விளையாடுறியா?
காமிக்கிறியா? ஆ செய்ய வரியா?
சரியா?
இந்தா வந்துட்டேன். ஆறாணி
ஏ தமிழ்நாட்டுக்காரன் தாண்டி இந்தா செய்வரியான்னு
எந்த தமிழ்நாடா? ஐயா நான் நம்ப மாட்டேன். அவருக்கு வந்து மூக்குல இத்துணு காண்டில் இருக்கு.
இம்முட்டுக்காரன் இருந்தா நம்ப மாட்டீங்களா?
நான் அடையாளம் சொல்லவா? எங்க நாட்டில் யாருமே இப்படிலாம் கட்ட மாட்டாங்க.
எப்படி கட்டுவாங்க?
இந்த கோமணம், இந்த இது கோமணம் இல்லை, கோமணம் கூட அழகா இருக்கு. இது அதோட மோசமா இருக்கு.
ஆமா, இப்ப எல்லாம் யாருமே கோவணம் கட்டுறதில்ல.
ஏன்
இந்த உழவு செஞ்சா தானே கோவணம் கட்டுவாங்க.
மண்டையில இது வச்சிருக்கீங்கல்ல?
மண்டையில இது வச்சிருக்கேன், நீயும் மண்டை
ஏன் மண்டையில என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லையே, என்னவா இருக்கும்?
எந்த வேஷம் போட்டு வந்தாலும் பொம்பளை கிட்டத்துல விட மாட்டேன்றாங்க.
வேஷம் போட்டு வந்திருக்காரா? யாரு மாமா அது?
என்ன மாதிரி உங்க ஆமா, ஒத்த நாளை கோவணம் நான் கிந்தி வேஷம் போட்டு வந்தாலும் உங்க இடத்துல விட மாட்டேன், வட மாநில வேஷம் போட்டு வந்தாலும்.
ஏன் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க?
ஆமா, நான் திரும்பி நோத்தா பொழந்து உருவம் பொழந்து நான் வயிற்றுல அழுது.
அண்ணே அழுகாதீங்கண்ணே.
சரி சரி, அழுகாத, காலையில் உனக்கு கப்பலிங்க வாங்கி தரேன்.
மாமா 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 மாமா, நம்ம ஊருக்கு வந்திருக்காரு.
கபடியா ஐயா
முத முத வந்தவருக்கு நம்ம விருந்து வைக்கணுமா இல்லையா? நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டே இருங்க, நான் சீக்கிரம் போய் கறி குழம்புல புளியை கரைச்சி ஊத்தி வச்சு எடுத்துட்டு வந்துடுறேன்.
கறி குழம்புல புளிய ஊத்தாத, புழுங்கரிசில சோறு ஊற்றி அந்த புழுங்கரிசி சோத்துல புளுத்து கிண்டி.
என்னது? அவரு என்னமோ சொல்லிட்டு
இரு, செல்ஃபி எடுத்து அனுப்பி விட்றேன்.
என்னத்தை செல்ஃபி எடுத்து செல்லு.
அவன் புளி ஊற்றி கிண்டிடா, ஏன்டா ஓடுக்கிட்டு
அண்ணே புளியை ஊற்றி எப்படி கிட்டணும்? புளியை ஊற்றி ஆ
புழுங்கரிசி சோத்துல புளிய நல்லா கரைச்சிக்கிட்டு புளுத்து கிண்டி.
கத்தி அரைப்புடி வச்சு வாயிலே விழுந்துருச்சாடா.
சி,
அப்படி இன்னொரு சாப்பாடு பொச்சரிசியில சோறாக்கி
அது என்னடா அரிசி? அண்ணே நம்ம அரிசி பேர் சொல்லுது அண்ணே.
ஏப்பா மூடுப்பா.
பச்சரிசி பச்சரிசி. அம்மா நான் என்ன செய்வேன்?
சரியா, அவன் வந்தது பூரா உனக்காக.
என்னை எப்படியாவது அந்த பூச்சாண்டிட்ட இருந்து காப்பாத்திருங்க மாமா.
அண்ணே இது என்னண்ணே குலா?
இது என்ன புனலு மாதிரி இருக்கு?
இதுதான் பொம்பளை குளம்.
பொம்பளை குளா. அது எப்படி பொம்பளை குளான்னு சொல்றீங்க? அண்ணே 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 சொல்லுனே சொல்லுனே அண்ணே அண்ணே சொல்லுனே.
பொம்பளை கொலாடா, பாரதி விட்டு கொலாடா, அவன் கொலாடா.
பாரதி குளம் தெரியும். பொழந்துருவேன் பொழந்து ஏதாவது சொல்ல விடாம நினைச்சுக்க.
தலைவா நீ சொல்லு தலைவா.
ஏய் மைத்தெடுக்கிற நாலு பேர் என் பக்கத்துல வாப்பா, தொலை வா வா, தூக்க முடியல. இது என்ன குளான்னு சொல்லி கேட்டீங்கள, இதுதான் பொம்பளை குளம்.
ஆ, அது எப்படிண்ணே பொம்பளை குளா?
சொல்லவே விட மாட்டேன்.
ஐயா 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 ஐயோ. ஏ உயர் கீறு சிக்கி விட்டு கீழே விழுந்து.
மண்டை போட்டு பொழந்து விடுவேன் போல.
குழாயில் வந்து இது பெரிய குழா, சின்ன குழா, கட்டை குழா, பாக்ஸு, ஊப்பரு, ஆம்பளிப்பாரு.
என்னது?
எப்படி
என்ன கட்ட குளம் கொட்டை குளம்? ஆம்பளை குளம் பொம்பளை குளாடா?
ஏங்க ஏங்க நீங்க என்னமோ ஊப்பர் இருந்தீங்களா, அதெல்லாம் என்ன
ரெண்டே குழாத. கூம்புறா?
ஊப்பர் சொன்னையா?
ஏலே என் தம்பி பிஎஸ் கார்த்தி தான்டா அது உரிமையாளர். பாரதி my set என் தம்பி தான்டா. அவன் கொலா பெரிய கொலா, அவளையும் பிடிச்சிக்க.
அது தெரியும்.
என்னது அவன் குளா பெரிய?
No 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 problem, no problem. Karthiki set தான் இது.
என்னது?
கார்த்திகி my set, Bharathi ஒளிபெருக்கி. ஆனா இந்த குழாவோட பெயர் வந்து நோக்கு தெரியவில்லை.
ஏ அதுலயே கொட்டை இடத்துல பாரதின்னு எழுதியிருக்கு.
எவன கொட்டை இடத்துல இருக்கு, கொட்டை இடத்துல பொம்பளை குழாய்.
அப்புறம் இதுக்கு பேர் என்ன? அது எப்படி பொம்பளை குழான்னு சொல்றீங்க?
பொம்பளை குழாய். ஐயோ சொல்லவே விட மாட்டாங்க.
என்ன இந்த ஆம்பளை குளாலாம் எப்படி இருக்கு?
உடக்கர மண்ணெடுத்து
அண்ணே இந்த ஆம்பளை குளா
அவன் சந்தேகத்தை நான் தீர்க்க வேண்டும், இல்லை என் மண்டை வெளுத்து விடும், வெளுத்து விடும்.
சொல்லுனே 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 தலைவா சொல்லு தலைவா.
முத இந்த மண்டை, அந்த மண்டையில இருக்கிறத முத கலட்டி தோண.
ஆம்பளை குழாய் என்றால்
ஆம்பளை குழாய் என்றால்
சோலையில தோட்டமல்ல நாம் பிறந்த நாடு, சொல்லும்படி ஏதுமுள்ள கரடு புஞ்ச காடு.
சோலையில தோட்டம் இல்ல நான் பிறந்த நாடு. போடு. இந்தா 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 இந்தா.
சாப்பிடு
அந்த காதுல கிடக்குற தோட கழட்டியா வேற மாதிரி தெரியுது.
சாப்பிடு. அடி சாப்பிடு.
கலட்டுறது நல்லது. காற்றை சேர்த்து அரைஞ்சேன்னா அந்த கம்பி குத்தி பூரா என்னை சொல்லக்கூடாது. ஏன்னா நீ கிருத்திரம் பிடிச்சவன். யானை வைக்க எப்படி யானை பார்க்கணும் அந்த மாதிரி இவனுக்கு நான் தார் கம்பு வைக்கலைன்னா உன்னை கரும்பிடுவேன்.
யானை வெட்டி
கெட்ட
கரும்பிடுவானா என்ன?
ஐயோ ஐயோ
இதுதானே திரிய விட்டு புலந்தேன் போன மேடையில்.
எதங்க எதை
முத்து நீ வந்து சிரிக்க சிரிக்க கொன்றுவேன் இவனை.
எனக்கு உன் துண்டு வேணாம்ப்பா. இது சட்டையை விட சொல்லாம நீ துண்டை கொண்டு வந்து வருகிறேன். ஒரு நியாயமே இல்லாம ஊருக்காரங்க சட்டை விட சொல்லுப்பா.
என்னையா பேசுற புரியவே மாட்டேங்குது.
பப்புனாக நடித்து கொண்டிருக்கும்
கொல்ற போறானே. ஐயோ, கொலக்கத்துல உள்ள போறீங்க நெடுங்குளத்துக்கார ஊரா.
பப்புனாக நடித்து கொண்டிருக்கும் எனது அன்பு அண்ணன்.
ஏண்டா ஏய் மாடு விட்டா ஓடியாட ஊரா.
இன்னும் கொஞ்சம் மேல,
இருடா,
இன்னும் கொஞ்சம் மேல.
ஏய் உன் வேலை ஏதோ புத்து. பப்புனாக நடித்து கொண்டிருக்கும் மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமையுள்ள மருதங்குடி. இன்னைக்கு நானும் எங்கள் அண்ணனும் மேடையில் நின்று பேர் வாங்குறது எல்லாரும் பெருசாக நினைக்கிறீங்க. அன்றைய காலத்தில் ஒரு நகைச்சுவை ஜாம்பவான் இந்த பகுதிக்கு மட்டும் கிடையாது, தமிழகத்துக்கு யாருன்னா எங்கள் அண்ணனுடைய அப்பா மருதங்குடி அழகு எல்லாத்துக்கும் தெரியும். அவருடைய ஆசீர்வாதம், அவருடைய பிள்ளை தான் எங்கள் அண்ணன் மருதமணி.
ஏன் மைக்கு சுடுதா?
இப்ப ஏன் ஊதுனீங்க பூண்டைங்களே?
மைக்கு சுடுதுன்னு ஊதி பார்த்தா
சுடுதா மண்டமைக்கு சுடும். ஆ துண்டு வேணுமா?
ஆஹா கிளம்பிட்டாய்யா.
இந்த சாமி வச்சுக்க வச்சுக்க, சத்தம் மட்டும் போடாத.
துணியை வாயில திணிச்சு விட்டுருக்க பேசாம.
சத்தம் போடாதப்பா, சத்தம் போடாத சாமி. துண்டை கேட்டாலும் கொடுத்துட்டே உன்னை ஒரு ஊம்பு சொன்னாலும் ஊம்பிடுவேன். ஏன் சொல்றேன் அருள் அண்ணே, சத்தம் போட்டவங்களை இவ்வளோ நேரம் நிப்பாட்ட முடியுதா? ஏன்னா எவ்வளோ நேரம் சத்தம் போட்டாங்க. என் கோமியத்தை குடிக்கிறோம்ன்றியா? கோமியத்தை குடிக்கிறோம்டா நிப்பாட்டவங்கள சத்தத்தை. நானும் வச்சுக்க, எப்பா சத்தம் போடாத ஒண்ணு நல்லா நாலு அது நாலு பேர் யாரா இருப்பா? உள்ள வா, ஒவ்வொரு ஆளா ஒவ்வொரு ஆளா வா, ஒவ்வொரு ஆளா வா. உன் சத்தத்தை அப்படியே உறிஞ்சு எடுத்துடல.
தலைவா எந்த பிரதேசத்துல தலைவா இருந்த?
சரி அண்ணே உத்தண்ணே. ஆமாம், அப்புறம் சத்தம் போட்டுக்கிட்டு அந்த கருத்தெல்லாம் இருக்கும்ல. எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய இந்த விழா கமிட்டியார்களுக்கும் நெடுங்குளம் கிராமத்தர்களுக்கும் என் சார்பாகவும் என்னை இந்த உலகமெல்லாம் அறிமுகப்படுத்தியது உண்மையிலே பெருமைக்கு சொல்லலை, தம்பி இருக்கிறான்னு சொல்லலை, ஏதோ ஓரளவுக்கு என்னை தெரியும். 20 வருஷமாக நாடகம் நடிச்சிருக்கிறேன். ஓரளவுக்கு சிவகங்கை ஏரியாவிலே, சிவகங்கை மாவட்டத்திலே சில ஏரியா சில ஊருக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கி என்னை உலகமெல்லாம் பெரிய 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 அதிகாரிகள், இராணுவ வீரர்கள், வெளிநாட்டிலேருந்து எத்தனையோ பேர் என்னை ஃபோன் பண்ணி பேசுகிறாங்கன்னு சொன்னால் எனது அன்பு தம்பிகள் எம்கே அன்பாலயத்தின் நிறுவனர் MK Radhakrishnan அவர்கள் சார்பாகவும் அன்பு தம்பி காடமங்கலம் முருகன் சார்பாகவும் நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம். பல முறை
துணை பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கும் அண்ணன் மருதமணி அவர்களுக்கு என் நெடுங்குளம் அழகர்சாமி அவர்கள் ரூபாய் 100 அன்பளிப்பாக அளிக்கிறார்.
ஏன்னா நாட்டில் பொழுதுனை கருவை வெட்டினா கூட 400 ரூபா தான்டா, ஏன் 100 ரூபா வாங்க மாட்டேற?
என்ன உனக்கு 500 ரூபா கொடுத்தாங்க, எனக்கு மட்டும் 100 ரூபாண்டா. என்ன நீ பக்கத்து இருக்காருண்டா? இல்லை, உனக்கு முதல்ல எங்கள் அப்பா இந்த பக்கத்தில் வந்திருக்காரு, அவருக்காவது இன்னொரு 100 ரூபா கொடுக்க வேணாமாடா?
உனக்கு சப்போர்ட் பண்ணல, உன் புருஷன் முத்த கொடுக்க சொல்லு.
யாரு உத்தனை சிரிச்சாலே போதும்.
புருஷனா?
பின்னாடி போட்டு விடு, நான் போன பின்னாடி போட்டு விட்டுட்டேன்.
வெண்டைக்காய் என்னாச்சு?
வெண்டிக்காய் கோணல் ஆச்சு.
பாட்டு தானே.
நானும் இப்ப என்ன சொன்னேன்? பாடுதேன் பாடுதாண்டா. மருந்து அடிக்காம வெண்டிக்காய் இப்படி நிக்கிறது, இப்படி குறைஞ்சு போச்சு.
சிலிண்டரு தீர்ந்து போச்சு.
சிலிண்டர் மாத்திக்கேடா.
ஏன் எச்சி தெரிக்காம பேசியா முத?
எனக்கு புளுத்து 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 அடிக்காத.
பாத்தியா எங்க மடையில இருந்து இறா மரம் இறக்கிறான் பாரு.
அது வாய பாருங்களேன்,
அது எல்லாமே அவன் இறக்கிறது பூரா உன் நாத்தாங்க நோங்குதான்.
என்ன காயணுங்கிறாரு.
நாத்தாங்காய்.
ஏ இது பூராமே இந்த சிவசங்க மாவட்டத்துக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
சிவசங்க இல்ல, சிவகங்கை.
இந்த மாவட்டத்தை கூட ஏய் இலை இலை இலை
அட வாய முடியா.
நான் ஏழை பெரிய பணக்காரன்.
சிவகங்கை.
சிவகங்கை
ஏய் நான் இப்போ ஏய் எவனும் பேசாரா அரைஞ்சிருண்டா கண்டாளி மனே.
வையாதீங்க குழந்தைய.
சரியா நான் ஒரு வேளை எனக்கு இன்னொரு சுழி இருக்கு, உனக்கு தெரியாது.
என்னது?
இன்னொரு சுழி இதுதான் சிவகங்கை. நல்லா கவனிச்சு பார்க்கணும், கேட்கணும் எல்லாருமே. சிவகங்கை, சிவனுடைய தலையிலிருந்து கங்கை வடிஞ்சுக்கிட்டு இருக்க நீர் ஒரு பெருமையா? சிவசங்கை.
சிவசங்கை. 500 ரூபா 500 ரூபா வந்து 500 ரூபா வந்து.
இரு இரு.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் எர்ராம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த ஆறுமுகம் சேர்வை அவர்கள் துணை பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கும் மருதமணி அவர்களுக்கு ரூபாய் 500 அன்பளிப்பு அளிக்கிறார்.
ஒரு நாள் காணாதுப்பா, ரெண்டு நாளாக வாங்கிட்டு வாப்பா.
ஏலே 100ல இருந்து 500க்கு முன்னேறினா அது வேணாம்ன்ற.
ஆமா, இந்த வருஷம் போன வருஷம் 3500 கொடுத்தேன், இந்த வருஷம் 5000 ரூபா கொடுக்குறோம். அதே மாதிரி அவங்க 500 கொடுத்தா 500 வைப்பேன், 500 கொடுத்தா 1000 கேட்பேன், 1000 கொடுத்தா 2000 கேட்பேன். ஐயோ காசு கொடுத்த மறந்து வச்சே.
அந்த ஊர் என்னப்போ எரம்பட்டியா? எரம்பட்டி ஆறுமுக சேர்வை அவர்களுக்காக அவர்கள் உனக்கு 501. நீ சொல்லு.
நன்றி சொல்லுடா. உனக்கு கொடுத்தானா எனக்கு கொடுத்தானா?
ஏலா ஏய் உனக்கு தானே கொடுத்தாங்க.
எனக்கு தானாலா தெரலாம். வருது வருது வருது.
எம் வேளாங்குளம் எஸ்கே இன்ஜினியரிங் சார்பாக துணை பப்புன் மருதமணி அவர்களுக்கு ரூபாய் 500.
ஆமாப்பா, காலையில் சீட்டு காசு கட்டணும்னு நினச்சிக்கிட்டே வந்தேன். இல்லை 2500 ரூபா கட்டணும். இப்போ 1100 ரூபா வந்துருக்கு, இன்னொரு 1400 ரூபா கொடுத்துருவாங்க.
100 ரூபா வரும்.
ஊர் வருதா?
அவன் பிஎஸ் கார்த்திகிட்ட ஏதாவது பண்ண குழாயை தூக்கிட்டு வந்தீங்களா?
ஏய் கார்த்தி காலையில் 500 ரூபா சேர்த்துறோம்ன்றுச்சு. நாளைக்கு ஒரு பொம்பளை பிள்ளை அங்கேருந்து ஆடுறதுக்கு ஏன் ஊருக்கு அனுப்புகிறோம்டா. 40. ஆமாம், ஆடல் பாடல் ஓசியா நடத்துகிறோம் இருக்கா தம்பி கார்த்திகை. ஒன்றும் கவலையப்பட வேணாம்.
டான்ஸாக நடித்துக் கொண்டிருக்கும் ஜெயப்பிரியா அவர்களுக்கு என் நெடுங்குளம் சொர்ண காளீசன் அவர்கள் ரூபாய் 100 அன்பளிப்பு அளிக்கிறார்.
வண்டி ஊரு கம்மாய்க்குள்ளே ஒண்டியாக போகாதடி, பாண்டிமுனி கோயில் இருக்கு என் கட்டான கட்டழகே, பார்த்து வர போய் வருவோம் என் பொட்டான பூவழகே.
வண்டி ஒரு கம்மாக்குள்ளே
ஆமா,
பொறாம பிடிச்சவரே, கொஞ்சம் சந்தோஷமா இருந்துடக்கூடாதே.
என்ன
சின்ன சிறுசு சந்தோஷமா இருந்தா அந்த கிழட்டு பயலுக்கு எப்படித்தான் இருக்குமோ?
என்ன சந்தோஷமா புலம் தள்ளிட்டீங்க?
என் மாமன் எப்படி செஞ்சாரு பத்தியா?
நல்ல புடுங்கினாரு. என்ன கும்பாசத்துல சந்தனமா தொடுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுல தடவுறியா?
உனக்கு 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 என்ன தெரியும்? உனக்கு என்ன தெரியும்?
ஏன்னா
மாமன் எப்படி வந்து எப்படி நின்னு எப்படி செஞ்சாரு பத்தியா?
ஐயா
ஏ மாமே மதுரை வீரே,
நல்ல மயிரை புடுங்கின சூரே, என்ன பண்றீங்க?
ஏ மாமா உன்னத்தான்
ஏ
ஏ இது
நின்னாலா
உன் மாமனுக்கு தான் நின்னாலாகாதா.
ஒரே ஒரு விஷயம், நான் வந்து டீசெண்டாக கேப்பர் பண்ணுறேன், உனக்கு வாய்ப்பு கொடுக்குறேன்.
ஒரு விஷயம், ரெண்டு விஷயம்.
என்னத்த
ஏய் டீசெண்டா தொழிக்குள்ள
காலம் போன கடைசியில மூளை வந்து செத்த கதையா?
இறங்காத நறுக்கு புறுக்குன்னு மிதிக்கணும், அப்பதான் தொழியாகும்.
காமெடி பண்ணா பேசாம ஏரியா. எங்கள் இருவருக்கும் அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்திய அன்புள்ளவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அதை சொல்ல மறந்துட்டேன், அதான் காரணம்.
ஆமாங்க ஆமாங்க போய் எனக்கு 500 500 அன்பளிப்பு வழங்கிய அந்த நல்ல உள்ளங்களுக்கும் என் சார்பாகவும் எனது தம்பி எனக்கு இவ்வளவு கூட்டம், இவ்வளவு கைதட்டி, இவ்வளவு அன்பளிப்பு கிடைக்குதுனால என் தம்பினால தட்டு தட்டு
நன்றி. ஏய் என்ன பண்றாரு அவர்? என்ன பண்றாரு? அவர் என்ன பண்றாரு?
என்னை போக சொல்றியா?
வாங்க மச்சான் வாங்க, வந்து வழிய பார்த்து போங்க.
வாங்க மச்சான் வாங்க, கொஞ்சம் வழிய பார்த்து போங்க.
இது உங்க ஆளுக்குள்ள என்ன சொன்ன?
அத வெளியில சொல்ல மாட்டேன்.
நான் வரல,
எங்கள் அண்ணன் மூத்தவர், அனுசரிச்சுக்க 300 ரூபா சேர்த்தாரேன்.
நீ சொல்லியிருக்கவே மாட்டேன். அந்த வார்த்தை நீ சொல்லியிருக்க எப்படியாவது உனக்கு காலி பண்ணு.
அது வந்து என் மாமா வந்து என்கிட்ட
ஏய், அவன் உன்கிட்ட சொல்லி கொடுத்தது எனக்கு நல்லா கேட்டுருச்சு.
இல்ல, அவர் வந்து வேற விஷயம்
வெதர்ல ஏத்துன்னு இருப்பானே.
அப்படியெல்லாம் அவர் பேசுவாரா? ஏன் வா, அதெல்லாம் இருக்கிற ஆளு பேசுற, நீங்க ஏன் பேசுறீங்க?
ஏன் இல்லைன்னு நீ என்ன தடவி
வாங்க மச்சான் வாங்க, வந்து வழிய பார்த்து போங்க.
வாங்க மச்சான் வாங்க, கொஞ்சம் வழிய பார்த்து போங்க.
மயிலாடும் போடை
என்னது
ஏ அத்தா போயிரு.
மயிலாப்பூர்? அவர் என்ன நோத்தான்னு சொல்றான்.
தப்பா சொல்லவில்லை. உன்னை கோத்தான்னு சொல்கிறானே எதுக்கு தெரியுமா?
என்னையா நீ அதே சொல்ற?
உன்னை 10 மாதம் சுமந்தது உங்கள் ஆத்தா.
ஆத்தா
அது என்ன சொல்கிறான்னா, பெத்தது உங்கள் ஆத்தா, இதுக்கு மேலே அழகான பிள்ளை வேணாம், இந்த ஜெயப்பிரியா ஒன்று மட்டும் போதும், அதான் நோத்தா.
நீ என்ன நான் நோத்தாடவே பார்த்தவேன்.
என்னது? ஆத்தாடி எனக்கு நெஞ்ச வலிக்குது.
அவங்க அம்மா
ஏன் அவங்க ஆத்தால வீட்டுல, ஏன் அவங்க ஆத்தால நல்லா,
பெரியப்பா
மாமா வணக்கம் மாமா.
ஏய் உங்க ஆத்தால வீட்டுல பாத்து.
பெரியப்பா என்ன தப்பு தவறா எதுவும் பேசிட்டாரே படிச்சிருக்க பெரியப்பா.
உஷாருன்னா உஜாரு, ஓரஞ்சாரா உஜாரு.
உசாருன்னா உசாரு, ஓரஞ்சாரா உசாரு.
அடுத்த வாரம் பார்த்துக்கலாம்.
அவ்வளவுதானா?
என் மாமன மாதிரி முடியுமா?
ஐயோ ஐயா, காவல்துறை அதிகாரி என் மேல 2 கொலக்காசு ஓடுங்கயா.
இனி ஒரு ஜென்மம் பிறந்து வரணும். கிளகேசா? அது என்ன கிளகேசு?
அண்ணன் MKR அவர்களுக்கு புதுக்கோட்டை மாவட்டம் வடவாளம் செட்டியாபட்டி நடராஜன் டிஎம்கே தம்பி அவர்கள் 501, ஊத்திக்குளம் து செல்வராஜ் அவர்கள் 200, மங்களக்குடி விளக்கு மதுரை நண்பன் பேக்கரி நாகராஜ் அவர்கள் 500.
அம்பலி விழுந்து பெருமைப்படுத்திய நல்ல இதயத்துக்கு நன்றி, வணக்கம். உடனே ஒரு குத்த
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன்.
ஊத்துக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன்.
எங்கிட்டாலும் குத்த விட்டுதான் தள்ளிட்டேன்.
கிரேட் தலைவா.
நேற்று மொச்ச பயத்துக்கு அடிச்சுக்கிட்டாங்க. கிரேட் தலைவான்.
என்ன பயத்துக்கு? மொச்சை
நல்ல குத்து நாட்டு குத்து.
ஐயோ காசு கீழே. ஏன் எதுலையா தூக்கி பணத்தை வச்சிருக்க?
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்மோன்னு ஏறுறதுக்கு எனக்கு.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறுறதுக்கு எனக்கு.
அது ஏற்கனவே தேடிக்கிட்டு இருக்கு.
ஏலா தூக்க வேண்டிய இடத்துல போய் தூக்க மாட்டேன். ஏலா ஏட்டனால தூக்குற?
இல்ல சும்மா தூக்கி பார்த்தாரு. அவர் ருத்ர தாண்டவம் ஆடினாரு.
ஆமா, அவர் ருத்ர தாண்டவம், நான் குத்துற தாண்டவம் ஆடுறேன்.
மாமாவ பொண்ண கொடு
ஆமா சொல்லி போடு,
சொல்லி கொடு, சாமி போட்டு முடிச்சு இதுதான் மூணு முடிச்சு மேலும் மேலும் நேரம் வந்துருச்சு. ஊர் உலகம் மாமா பொண்ண கொடு. ஆமா
ஆமா சொல்லி போடு.
அவன் என்ன பண்ணேன் தெரியுமா?
என்ன
கப்ளிங் இல்லடா,
என்ன ஊரே இதுலயே கிடக்குது.
உன் வயரை இழுத்து எப்படி டெப்ளேஸில் சொல்லுறேன் பாரு.
டெப்ளேசரா
இதுக்கு யாக வளர்க்குறேன் பாரு லென்த்துக்கு.
என்னத்த ஒன்றும் இல்லாதது ஒன்றரை முழத்துக்கு இது வந்துச்சா அந்த மாதிரி.
சும்மா நிப்பேனடி நீ சொல்லுபடி வப்பேனடி.
சும்மா நிப்பேனடி நீ சொல்லுபடி வப்பேனடி.
வர சொல்லு.
யோ நீ பாடியா?
நான் பாடவா?
ஒரு பாட்டு எனக்காக பாடுங்களே.
பாட்டு பாடவா?
ஆத்தாடி.
பசனை பாடவா?
பசனை பாடவாவா?
ஓகே
ஐயோ
ஓகே.
நல்ல கட்ட நாட்டு
ஆத்தாடி.
நம்ம கிட்ட மாட்டிக்கிட்டு
ஏய் ஏய் ஏய், என்ன பண்றீங்க? என்ன பண்றாரு? என்ன பண்றாரு?
ஏ இது பிரபுதேவா ஸ்டெப்பு தானே?
என்ன பிரசவம்?
பிரபுதேவாவும் லாரன்ஸ் மாஸ்டரையும் சேர்ந்து பார்த்த மாதிரி இருந்துச்சுனே. கண்டினியூ பண்ணு.
ஆத்தாடி.
Start music bro.
என்னது?
ஐயோ புள்ள சொல்ல வந்து மறக்கடிச்சு
ஆடி மாசம் காத்தடிக்க பாடி கொஞ்சம் சத்தனைக்க
மானே மாங்குயிலே.
ஆனே மா.
ஏய் ஏய் ஏய், வீட்டுக்காரன் யூடியூப் பார்ப்பானே, இது எதுக்கு?
ஏ சின்ன மாமாங்க
அத்தியா யூடியூப் பார்ப்பேன்னு சொன்னோடனே சின்ன மாமான்ட்டேன். போகிற வேலை வெட்டிக்கு போகிற நேரம்
ஏதோ வித்தியாசமா சத்தம் கேட்டுட்டே இருக்கு. என்ன சத்தம்?
என் பங்காளி தான் வந்தேன்.
என்ன இதை முழுங்குன மாதிரி
என் பங்கு
கணக்கட்டமுக்கு கைக்கு ரெண்டா அமுக்கு.
அவன் சொன்னது உன் கரையாம்புத்த சொல்கிறேன்.
கரையாம்பத்த சொன்னானா? எதுக்கு சொன்னியா?
எடுத்துட்டு கதாவளிக்கு போகிறது கரையான
என்ன வாலி களவாளியா?
படியில் நிற்காமல் உள்ளே வர சொல்கிறார் கண்ட்ரேட்டு. அண்ணே இவ்வளோ நேரம் நீ பண்ண நான் பொறுமையாக இருந்தேன். இது என் சொந்த விஷயம், சொந்த லவ். செய்யா
எல்லாரும் சொந்தமா தானே லவ் பண்ணுவாங்க.
இரு, அவனுக்கு தெரியணும்ல, ஊட கலந்து கலப்புவேன். கெட்ட வய தீச்சட்டினாரு
ஆடி மாசம் காத்து
வெள்ளி உருளி கோடாங்கி முணங்கி தள்ளுறாரு. இருடா மொட்டை நாக்கு போல. வீர சின்னக்கழுத்தி தொண்டையில் ஊற்றணும் மாதிரி பேசுகிறாங்களா?
5 நிமிஷம். ஞாயிற்றுக்கிழமை 5 மணிக்கு
உன் ரோமத்துக்கு நான் கத்திரிக்கோலாக இருக்கணும்,
ரோமத்துக்கு கத்தரிக்கலாம்னா நான் அப்படியே கிரிமா இருப்பேன். உதுத்து புரிய உதுத்து ரோமத்தை.
எங்கன உள்ளதானே? எங்கன உள்ளத?
நீ மண்டி ஓட்டு கும்பிட்ற சாமியா நான் இருக்கணும்.
அதுக்கு நான் பூசாரியா இருக்கணும். மணி ஆட்டுவேன். டிங் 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 டிங்.
தலைவா
நம்ம இந்தியாவோட கிரிக்கெட்டில் டோனி சிக்ஸ் அடிச்சிட்டாரு. ரெண்டு பேர்த்துக்கும் சந்தோஷம். ரெண்டு பேரும் செய்தி வீடிக்கு அடிச்சுக்கிடுவாங்க. ப்ளீஸ் மிஸ்டர் நரச்சமண்டை. ஜெயா
அது
ஜெயா,
நானும் கையடிச்சு அடிச்சதே பார்க்குறேன்.
உனக்காக நான் 2 கிலோ உருளைக்கிழங்கு வெங்காயம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை நீ கொண்டு போய் சமைக்கணும். நான் சாப்பிட்ற சாப்பாடாக இருக்கணும்.
நீ உருளைக்கிழங்கு வெங்காயம் வேண்டாம், நான் சோமாஸ் போட்டு உருட்டி உருட்டி எரிஞ்சிருவேன்.
சோமாசு போட்டா.
ஜெயா, எந்த மாதம் கல்யாணம் வைப்போம்?
ஏ இல்ல மொய் வருது.
அண்ணன் MKR அவர்களுக்கு சிவகங்கை தொண்டை தனசேகரன் எக்ஸ் MC தம்பிகள் சரவணன் எக்ஸ் MC சுருளி தீனா மற்றும் தீனா பிரதர்ஸ் ரூபாய் 500 அன்பளிப்பாக அளிக்கிறார்.
இவன் போனாத்தான் போவேன். நன்றி நன்றி அண்ணா.
அது அவனை கூட படிக்கட்டு.
வேணாம் வேணாம். சுருளி, அடுத்து சுருளி ஐலாண்டபுரம் சிவகங்கை தனா பிரதர் சார்பாக 501. நன்றி அண்ணே, நன்றி அண்ணே. ஜெயா
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை.
அண்ணே, இந்த பிள்ளைய நான் கட்டிக்கிறேன்.
கட்டிக்கோ கட்டிக்கோ கட்டிக்கவா ஒட்டிக்கவா கட்டிக்கவா.
என்ன அட இரியா.
ஏழை, இப்படி எந்த அண்ணனுமே ஆசீர்வாதம் பண்ண மாட்டேன்.
ஓ.
கட்டிக்கவா ஒட்டிக்கவா.
இல்ல எனக்கு ஒரு விஷயம் புரியல, இவர் உங்க அண்ணனா? அண்ணனா?
கூட பிறந்த அண்ணன் தான்.
அப்ப எனக்கு பெரிய மாமா.
அவ சித்தி மகளத்தை நான் கட்டியிருக்கேன். உனக்கே லேசாக பேர் நரிக்குமே.
இல்ல மாமாங்கிறீங்க, நம்ம காதல இவர் தானே.
எப்படி தெரியுமா காதல் பண்ண போறேன்?
சொல்லுங்க.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா.